வேண்டாம், ஈசன் கபாலிக்கானதா விட்டுருவோம், அம்பிகைக்கானதா விட்டுருவோம், கற்பகத்துக்கானதா விட்டுருவோம், எனக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ. எனக்கு கொடுக்கணுமா பணம், அதை நீயே வச்சுக்கோ. இல்லை கற்பகாம்பாள் கபாலி வாங்கிக்கிட்டோம், நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்கணும்? கேட்டா பொல்லாப்பு வேற, கேட்டா பொல்லாப்பு வேற வந்துடுது. கழற்சிங்க நாயனார், செருத்துணை நாயனார், நமிநந்தி அடிகள்னு ஒருத்தருங்க. 63ல நமிநந்தி அடிகள்னு ஒருத்தர். அவர் திருவாரூருக்கு வர்றாரு. ஏமப்பேரூர்னு ஊரு, திருவாரூருக்கு வர்றாரு. திருவாரூருக்கு வந்தவர் விளக்கேத்தணும்னு ஆசைப்படுறாரு. அங்க சுவாமி கோயில்லாம் புற்றிடம் கொண்டான்னு ஒரு சுவாமி இருக்கு, அங்க விளக்கே எரியல. நிபந்தங்கள்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. கோயில்ல விளக்கேற்றுவதற்காக நிபந்தங்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள், அதற்காக வீடுகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு இப்பவும் கல்வெட்டு வெளியே தெரியுற மாதிரி ஒரு இடம் சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன், இப்பவும் நீங்க வேணா பார்க்கலாம். நம்ம மியூசிக் அகாடமி பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடைக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கும், சிவமயம்னு போட்டு ஒரு கல்வெட்டு இருக்கும். இங்க திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில்ல அதில் கிடைக்கக்கூடிய மாத வாடகையை வைத்துக் கொண்டு 2 மாதத்தில் 2 பிரதோஷங்களை நடத்துவதற்கான பொருள் செலவை ஈடுகட்டிக் கொள்க. திருவான்மியூர் எங்க இருக்குதுங்க? மருந்தீஸ்வரர் கோயில் எங்க இருக்குது? மியூசிக் அகாடமி எங்க இருக்குது? 5 கிலோமீட்டருக்கு அந்த இருக்குது. ஆனா அங்க இருக்கிற ஒரு வீட்டை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில்ல 2 பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், 2 பிரதோஷங்களையும் நடத்துவதற்கான பொருள் செலவை இதன் வாடகையில் ஈடுகட்டிக் கொள்க இருக்குதுங்க. நீங்க ஒண்ணு உள்ளெல்லாம் போய் தேடி பார்க்க வேண்டாம், வெளியில இருக்குது, வெளியில இருக்குது, வெட்ட வெளியில இருக்குது. நீங்க எதுக்காக செருப்பை கழட்டணுமோ, ஷூவை கழட்டணுமோ, உள்ள போய் தேடணுமோ, வேண்டவே வேண்டாம். நீங்க உள்ள நுழைவாயில் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கு. மியூசிக் அகாடமியினுடைய நுழைவாயில் பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கும். அது ரெண்டு நடுப்புற பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டு இருக்குது. டீ கடையில டீன்னு சொல்லிட்டு அங்க பாத்தீங்கன்னா கல்வெட்டை படிச்சே முடிச்சிடலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, 5 கிலோமீட்டர் தள்ளி மருந்தீஸ்வரர் கோயிலுடைய பிரதோஷத்துக்கு இங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வீடெல்லாம் யாரோ ஒருவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்டவையே தவிர நம்மோட சௌரியத்துக்கு இல்லை. கோயிலுடைய தொண்டுக்கு வழங்கப்பட்டது, கோயிலுடைய தொண்டுக்கு வழங்கப்பட்டது. இவரு அங்க இருக்கக்கூடிய கமலாலய குளத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் தான் போய் நமிநந்தி அடிகள் கேட்கிறாரு, விளக்கு எரியலையா, கொஞ்சம் எண்ணெய் தரீங்களா, விளக்கு ஏத்திடுறேன். விளக்கா ஏத்தணும், அதான் உங்க சிவபெருமான் கையில பெரிய விளக்கு இருக்குதே, அதை வாங்கி ஏற்ற வேண்டியதுதானே. நம்மால் கேலி பேசுறதுல அவனை மிஞ்சுவதற்கு அவன் தான். நீங்க ஏதாவது ஒரு விழா பண்றோம், இங்க நாங்கள் ஊர்வலமாக போறோங்க, இங்க விநாயகர் வழிபாடு செய்கிறோம், அம்பிகைக்கு வழிபாடு செய்கிறோம், ஏதோ உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான். 1008 கேள்வி கேட்பான். ஏ இந்த வாட்டி எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, போன வாட்டி கொடுத்தவங்க யாரும் நிறையா கொடுத்தாங்க, நீ என்ன கொடுக்க போற, அதெல்லாம் இருக்கும், நீ கணக்கு கரெக்டாக வச்சிருக்கிற, நான் பார்க்கணுமா இல்லையா, நீ பார்த்து என்ன பண்ண போற, நீ பார்த்து என்ன பண்ண போற, உனக்கு நீ உன்னுடைய கணக்கு ஒழுங்கா வச்சிருக்கிய, எந்த பிறவின்னு உனக்கு இப்ப தெரியுமா? நீ எந்த பிறவியில எத்தனாவது எடுத்துட்டு இருக்கிறேன்னு தெரியுமா? அடுத்து என்ன லட்சணத்துல வரப்போறேன்னு தெரியுமா? இந்த பிறவியை விடு, அடுத்து என்ன பிறவி எடுக்க போறேன்னு தெரியுமா? உன் கணக்கையே உன்னால சரியா பார்க்காத போது நீ யாரே அடுத்தவன் கணக்கு கேட்கறதுக்கு? அது என்ன கணக்கு? நான் கரெக்டா இருப்பேன் எல்லாத்துலயும். என்னோட சார் சில பேர் பார்ப்பாங்க, இதான் சார் என்ன கெட்ட குணம், நான் பட்டுன்னு சொல்லுவேன், பட்டு எதுக்கு சொல்றேன்னு எங்க குருநாதர் கேட்பாரு. என்கிட்ட அந்த குணம் இருந்ததுங்க, நான் நேரடியா சொல்லிடுவேன் சொல்லிடுவேன். இது ரொம்ப பெருமையா வேற கம்பட்டம் வச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க குருநாதர் சொன்னார், தட்டு நிறைய சாதம் போடுறேன், இந்த சாப்பாடு மறுநாள் காலையில என்ன ஆகுங்க? கழிவாகும் சார். அதை சொல்ல தட்டு நிறைய, இது தட்டு நிறைய சாதம், இது மறுநாள் காலையில் கழிவாகும் சொல்லிக்கிட்டே சாப்பிட்றேன். முடியாது சார், சாப்பிட முடியாது. அப்புறம் எதுக்கியா பட்டுன்னு சொல்றேன்? அதான உண்மை. தட்டு நிறைய சாப்பிடுறது மறுநாள் காலையில கழிவு தானேங்க. இதை சொல்லிக்கிட்டே நினைச்சுக்கிட்டே சாப்பிட முடியுமா? அப்போ முடிவை தெரிஞ்சுக்கிட்டு நம்மால வேலை செய்ய முடியாது. அதுக்கு தான் கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன. வேலையை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம், முடிவு வேண்டாம். முடிவு நான் பார்த்துக்கிறேன், don't worry. நாளைக்கு இது ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டு இது வந்து இப்படி கழிவாகும், இது இப்படி கழிவாகும், டேய் சாப்பிட்றா, ஆராய்ச்சி பண்ணது போதும் சொல்லுவோமா இல்லையா? நியூட்ரிஷன் சாப்பிட்றவங்களாம் இதுல இந்த சத்து இருக்கு, இதுல இந்த சத்து இருக்குன்னு சொல்றாங்கல்ல. நான் அதே நியூட்ரிஷன் படிச்சவன் இது எந்த கழிவாகும், இது எந்த கழிவாகும்னு சொல்ல சொல்லுங்க, மாட்டாங்க. சார் அதை நம்ம பேசக்கூடாது சார், அது அசிங்கம். அப்படித்தாங்க ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தீமையையும் பேசக்கூடாது, அது அசிங்கம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில எங்கேயோ சதிக்க வேண்டாம், நீ நேற்றுக்கு எப்படி சேத்துல வழுக்கி விழுந்த பேசக்கூடாது, அது அசிங்கம். அவன் தான் விழுந்துட்டா தெரியுது, அதை சொல்லாத. சொன்னா ஒண்ணும் இல்லை, நீ அடுத்தது விழுந்துருவ, நீ அடுத்தது விழுந்துருவ, அதனால சொல்லாத. நமிநந்தி அடிகள் விளக்கேற்றுறதுக்காக போய் விளக்கு என்ன கேட்கிறாரு, அதான் சிவபெருமான் கையில ஜோதியா இருக்கிற எடுத்து ஏத்து. கேவலமா பேசுனது மட்டுமல்ல, கமலாலய குளத்துல நிறைய தண்ணி இருக்குது, எடுத்து ஊத்தி விளக்கை ஏத்து. சில நேரங்கள்லங்க எல்லோரும் சமணர்கள், எல்லோரும் சமணர்கள், சமணர்கள் சொன்ன வாக்கு அங்கே பலித்தது. ஏன் தெரியுமா? அவர்கள் வாக்கு பொய்க்க வேண்டும் என்பதற்காக அங்கே பலித்தது. எத்தனை நமிநந்தி அடிகள் விளக்கெல்லாம் பிரகாசமா எரியுது. எண்ணெய் விட்டு ஏத்தினா கூட அவ்வளவு தூரம் எரியாதுங்க. தண்ணீர் விட்டு ஏத்துறாங்க, விளக்கெல்லாம் எரியுது. நமிநந்தி அடிகள் புற்றிடம் கொண்டாருக்கு விளக்கேற்றி வைக்கிறார். சரி, இவ்வளவு நம்பிக்கையோடு விளக்கேற்றி வச்சார்ல, இவரு முதல்லயே ஆரம்பிக்கும் போதே நான் ஆயிரங்கால் மண்டபம் தேருக்கு போற தியாகேச பெருமானை சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். செல்வம் நினைச்சிட்டு இருப்பாரு, திருவாரூர் இதை இவர் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பார், எனக்கு தெரியாதா அப்படின்னு. அங்க தியாகேச பெருமான் தேருக்கு எழுந்தருளுடைய காட்சி, எழுந்தருளி திரும்ப யதாஸ்தானம் எழுந்தருளுடைய காட்சி செஞ்சுட்டு வீட்டுக்கு போறாரு, ஏமப்பேரூர் போறாரு. போனவர் என்ன பண்ணணும்? திருவாரூர்ல நல்லா இருந்துச்சு, தியாகேச பெருமான் அஜபா நடனம், ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா என அடியார் மக்கள் தூக்கி போட்டு பிடிக்கிறார்கள். இன்னைக்கும் நடக்குதுங்க. சுவாமி அங்க தூக்கி போடுவாங்க, நமக்கு பார்க்கிற உள்ளம் பதறும். எங்க வீட்டுல ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு போயிருந்தோம். அந்த பையன் கேட்ட அழகான கேள்வி, கரெக்டா பிடிச்சிருவாங்களா, இந்தியன் பிளேஸ் மாதிரி விட்டுற மாட்டாங்களே அப்படின்னு. அவன் நிறைய கரெக்டா பிடிச்சிருவாங்க, ஏன் கவலைப்படாத. ஏனென்றால் அவங்க பிடிக்கல, சுவாமி அவங்கள பிடிக்கிறதுக்கு வச்சுப்பார். கரெக்டா பிடிக்கிற ஆள் தான் அங்க நிறுத்துவார், பிடிக்காத ஆளை அங்க நிறுத்தவே மாட்டார். அப்படி நான் நம்பிக்கை கொடுத்தேன். அவங்க கரெக்டா சுவாமியை தூக்கி போட்டு பிடிப்பாங்க. அஜபா நடனா தியாகேசான்னு, ஆரூரா தியாகேசான். இங்க ஸ்ரீபாதம் குழுவுல ஒருத்தர் இருக்கிறார், நம்ம கபாலி ஸ்ரீபாதம் குழுவுல ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய வண்டியிலேயே தியாகேசர் படம் தான் இருக்கும். பார்த்த உடனே சொல்லுவார், ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்ன அது உங்களை பார்த்த உடனே ஆரூரான்றீங்க, நீங்க தியாகேசான்றீங்க, என்ன கணக்கு அப்படின்னு. அவருடைய வண்டியை காமிச்சேன், இது எங்கள் ஊர் தெய்வம் தியாகேச பெருமான். ஏன் தெரியுமா அவனுக்கு தியாகேசன் வந்தது? தியாகம் நிரம்ப செய்யக்கூடிய ஈசன், அதனால அவன் தியாகேசன். யாருக்காக தியாகம் செய்வான்? நமக்காக தியாகம் செய்வான், நமக்காக தியாகம் செய்வான். நான் சிவபெருமான், நான் பரவை நாச்சியார் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லலையே. சுந்தரர் சொன்னா போறாரு. நீ ஏன் அடியார் போவார் போன? சிவபெருமானா போ, சிவபெருமானா போவார், தியாகம் செய்வார். அதனால அவர் தியாகேசன். ஏன் கபாலி? நம்முடைய கபாலத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அறிந்த ஒருவன், அதனால் அவன் கபாலி. நம்ம கபாலத்தில் இருக்கிற ஒரு எழுத்து நமக்கு தெரியவே தெரியாது. நாமளே எழுதிக்கிட்டோம், நாமளே எழுதிக்கிட்டோம். According to our fate we wrote our head. பிடிச்சி எழுதிக்கிட்டு, ஓ இதுதானா, போ, இப்படிலாம் கஷ்டப்பட்டு நீ திரும்ப சாமியை அடையணும் அப்படின்னு பிரம்மா படிச்சுட்டு அனுப்பி விட்டுருக்காரு. ஆனால் இதை படித்து நீ இப்படி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் நாடி ஜோசியத்துக்கு கிடையாது, ஜோசியத்துக்கு கிடையாது, கபாலிக்கு உண்டு. நீங்க வந்து நின்னீங்கன்னா, டே உன் மண்டை ஓட்டுல இது எழுதிக்கடா, ஒழுங்கா இப்படி இரு அப்படின்னு உங்களை வழி நடத்திடுவார். வழி நடத்திடுவார். எப்படி நடத்துவாரு? தெய்வம் மனுஷ ரூபேண. யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. போன வாட்டி நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசி பாடலை பாதியில நிறுத்திட்டேன்.
நண்பர் ஸ்ரீகாந்த் கோச்சுக்கிட்டாரு, என்ன சார் பாதியில நிறுத்திட்டீங்க அப்படின்னு. அங்க ஒருத்தன் நான் கண்ணை மூடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறுத்து நிறுத்துன்னு சொன்னான், நிறுத்திட்டேன். சின்ன பையன் யாரோ நிறுத்து நிறுத்துனா நிறுத்திட்டேன். அவர் சொன்னாரு, நல்ல வேலை இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரும் சொல்லலை, சொன்னா நிறுத்திருப்பேன். ஆனால் இறைவன் அப்படி ஒருபோதும் செய்ய மாட்டான், ஒருபோதும் செய்ய மாட்டான். ஏன் தெரியுங்களா அப்படின்னு சொன்னாரு? நான் உள்ளுக்குள்ள போய் யோசிச்சு பார்க்கிறேன், நான் வாழ்த்தினதுக்கு அப்புறம் நீ என்னடா வாழ்த்துறது அவங்கள? ஏன் சித்தத்தை சிவன்பால் வைத்தார்கள் புராணத்தை பேசினோம் போன வாரம். அப்ப நான் வாழ்த்தும் போது நீ யார் அவங்க வாழ்த்துறதுக்கு? நீ வேண்டாம் போ, உன்னோட சுப்பீரியர் மேனேஜரே சைன் பண்ணதுக்கு அப்புறம் கிளர்க்குக்கு அதுல என்னங்க அப்ரூவலுக்கு வேலை, அதனால என் வாழ்த்து வேணாம்ட்டார் சுவாமி. உள்ள போய் நிக்கிறதே தெரியுது எனக்கு. ஏன் என்னை வாழ்த்த விடல? எல்லோரையும் வாழ்த்தணும்னு ஆசையாச்சு எனக்கு, ஏன் வாழ்த்த விடல? அவர் சொல்றாரு, உள்ள சொல்லுது தகவல், உன்னை விட சுப்பீரியர் ஒருத்தன் வாழ்த்தினதுக்கு அப்புறம் நாம அப்படியே ஆகட்டும்னு வழிமொழியத்தான் முடியுமே தவிர வாழ்த்த முடியாது. அதனால அது பாதியில நின்றுடுச்சு. அதனால சுவாமி அங்கேருந்து சொல்றாரு, நிறுத்து போதும். எப்படி பாரு, இந்த விளக்கேற்றிட்டு ஏன பேரும் போறாரு. போனவர் என்ன பண்ணிருக்கணும், சுவாமி தரிசனம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, அதான பேசியிருக்கணும். மனைவியை கூப்பிடுறாரு. மழை காலம், கரெக்டா மழை காலம் வருது பாருங்க. நான் இந்த தியாகேச பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா ஒரே கச்ச கச்சன்னு இருக்குது, குளிக்கணும், கொஞ்சம் வெந்நீர் போடு. சரி, கச கசன்னு இருக்குது, அதோட விட்டுக்கணும்ல. அந்த அம்மா சொல்றாங்க, உள்ள வாங்க. இல்ல தீட்டு பட்டுடுச்சு, கோயில்ல நான் யார் மேல பட்டேனோ தெரியல, கண்டவங்களும் மேல வந்து விழுந்திருக்கிறாங்க. அப்படின்னா கோயில்ல கிடையாதுங்க. சில பேர் கோயில்ல வந்து ஏன்னா மணி அப்படிம்பாங்க. மணினா வள்ளுவம் சொல்லுது சோம்பல்னு, மணினா என்னன்னா சோம்பல்னு சொல்லுது வள்ளுவம். நான் சொல்றது வள்ளுவம். அதனால நான் தூய்மையானவன் யாரும் கிடையாதுங்க. நான் தூய்மையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்னு வேணா சொல்லலாம். நான் தூய்மையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு வேணா சொல்லலாம். நான் ரொம்ப பர்ஃபெக்ட் யாரும் கிடையாது. யார் பர்ஃபெக்ட்? சுவாமி ஒருத்தர் தான் பர்ஃபெக்ட். சுவாமி ஒருத்தர் தான் உண்மையானவர். சுவாமி மட்டும் தான் சத்தியம். மற்றதெல்லாம் சுவாமி கொஞ்சம் குறையோட தான் வச்சிருப்பார். ஏன்? அப்பதான் நாம அவரை போய் சேருவோம். நமக்கு எப்ப நிறைவு வரும்? சுவாமியை போய் சேரும் போதுதான் நமக்கு நிறைவு வரும். அது வரைக்கும் நமக்கு நிறைவு கிடையாது. ஏன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா எது நடந்தாலும் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது சார், ஒரு குறையாவே இருக்கு சார் மனசு அப்படிம்பாங்க. அவங்களாம் என்னைய பார்த்துட்டு கேட்பாங்க, நீங்க எப்படி சார் சந்தோஷமா இருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். நான் நடந்த துக்கத்தெல்லாம் சொன்னேன்னா நீங்க 10 நாளைக்கு சாப்பிடவே முடியாது.
10 நாளைக்கு சாப்பிடவே முடியாது. நேற்பட நடந்த துக்கத்தெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்னா, சார் அப்படியா நடந்துச்சே, ஐயோ, அதுக்கப்புறம் எப்படி நீங்க இப்படி இருக்கிறீங்க? சுவாமியோட சேர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால், இறைவனோடு இரண்டரை கலந்து விட்டீங்கன்னா நிறைவு எழுதிடலாம். நாம நிறைவு எய்தாமல் இருப்பதற்கு காரணம் இறை சிந்தனை நம்ம கிட்ட குறையுது. அதனாலதான் நிறைய மாட்டேங்குது. எது கொடுத்தாலும் நிறைய மாட்டேங்குது. கோடி ரூபாய் வந்துட்டா நிறைஞ்சிருமா? அப்ப நீங்க 9,99,999,000 ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாங்கிட்டு 1000 ரூபாய் தான் சார் என் கையில இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்க. கோடி ரூபாய் கொடுத்தாரு, என்ன போச்சு? 99,99,000 எல்லாம் வீட்டை வாங்கிட்டு 1000 ரூபாய் கையில இருக்கு சார், என்ன பண்றதுன்னு தெரியல சார், இந்த வீட்டுக்கு மெயின்டெனன்ஸே 1000 ரூபாய் பத்தாது சார். அப்படியே ஏன் வீடு வாங்குற? அது ஆசை. இறைவனோடு இரண்டரை கலந்து கை கூப்பிட்டீங்கன்னா நிறைவு வந்துடும். ஏமப்பேரூர் போனாரா, அங்க தீட்டு பட்டுடுச்சு, நான் கோயில்ல கண்டவர்களும் வந்து என் மீது விழுந்து விட்டார்கள், தீட்டு பட்டுடுச்சு, அதனால குளிச்சுட்டு தான் நான் உள்ள வருவேன்னு தண்ணீரில் விளக்கெரித்த நமிநந்தி அடிகள் சொல்றார். தீட்டு எப்படிங்க படும்? மனசு தாங்க தீட்டு, அழுக்கு, காமம், விரோதம், குரோதம் எல்லாம் மனசு. மனசுல நீங்க நினைங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நிறைவா இருக்கிறேன். எந்த இடத்துல இருந்து எங்க வந்திருக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. சுவாமி வெறும் உடம்ப மட்டும்தான் இந்த பூமிக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க போட்டுக்கிட்டு இருக்கிற ட்ரெஸ் என்ன விலை, வச்சிருக்கிற சொத்து என்ன விலை, உங்க இடத்துல இருக்கக்கூடிய பணம் எவ்வளவு, பொருள் எவ்வளவு, எவ்வளவும் உங்கள் உழைப்பால் விளைந்தவையா? இல்ல, எல்லாம் சுவாமி நீங்க உழைச்சீங்கன்னு சொல்ற, ஏன் சுவாமி அருள் பண்ணி அருள் பண்ணி கொடுத்துருக்கிறாரு தானே? இதான உண்மை. திரும்ப போகும்போது எப்படி போக போறோம்? வந்த மாதிரியே போக போறோம். எல்லாத்தையும் இங்கே தான் விட்டுட்டு போக போறோம். அதுக்கு இடையில நான் சம்பாதிச்சணும், நான் சம்பாதிச்சணும், நான் சம்பாதிச்சு எதுக்கு? இறைவா நீ எதை கொடுக்குறியோ அதை விதிச்சது நடக்கட்டும். விதிச்சது நடக்கும், விதைச்சது தான் முளைக்கும். விதிச்சது நடக்கும், விதைச்சது தான் முளைக்கும். இது கொஞ்சம் தத்துவம் மாதிரி இருக்கும். தத்துவம் இல்லை, இது வாழ்க்கை. எழுதி வேணா வச்சுக்கிட்டுங்க, விதிச்சது நடக்கும், விதைச்சது தான் முளைக்கும். நீங்க என்ன விதைச்சீங்களோ அதுதான் முளைக்கும். அதனால நல்லதை விதைக்க ஆரம்பிச்சிருங்க, கூடிய வரையில் நல்லதை விதைக்க ஆரம்பிச்சிருங்க. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போய் பகவத்கீதை படிச்சு, அதை படிச்சு, இதை படிச்சு, எல்லாம் தெரிஞ்சுக்கிறிச்சு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு முன்னாலேயே சொல்லி வைக்கிறேன், நீங்க உங்க குழந்தைகளுக்கு சொல்லி வைங்க. தம்பி, நீ விதைக்கிறது முளைக்கும். நல்லதை விதைச்சுக்கிட்டே போனீங்கன்னா நல்லது முளைச்சுக்கிட்டே வரும்.
நீங்க யாரையாவது ஒருத்தரை கடுமையா பேசினீங்கன்னா உங்களை கடுமையாக பேசுவதற்கு இருவர் காத்திருப்பார்கள். நீங்க யாராவது ஒருவரை தண்டித்தீர்கள் என்று சொன்னால் உங்களை தண்டிப்பதற்கு இருவர் காத்திருப்பார்கள். நீங்கள் யாரையாவது ஒருவரை மனம் நோகச் செய்தால் உங்களை மனம் நோகச் செய்வதற்கு இருவர் காத்திருப்பார்கள். அதனால நான் ஒருத்தரை கூட மனம் நோகச் செய்ய இல்லை, விரும்பல, நல்லதை மட்டும்தான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு நம்புங்க. நம்பினா நல்லது மட்டும்தான் நடக்கும். தீட்டு, அழுக்கு, காமம், குரோதம் எல்லாம் மனதுக்கே தவிர உடம்புக்கு ஒன்றும் கிடையாது. உடம்புக்கு எல்லாம் விதிக்கப்பட்டது. சில பேர்லாம் கேட்பாங்க, சார் தீட்டு சார் இப்ப செய்யலாமா அப்படிம்பாங்க. தீட்டுலாம் மனசுக்கு தாங்க, உடம்புக்கு கிடையாது. அதெல்லாம் நேச்சர், இயற்கை. அதனால அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு எதையும் சொல்லாமலோ செய்யாமலோ இருக்கக்கூடாதீர்கள். ஓம் நமச்சிவாய என்று எப்போதும் சொல்லலாம். இறைவனின் நாமத்தை எப்போதும் சொல்லலாம். தீட்டு தொடக்க கிடையவே கிடையாது. இறைவனுடைய நாமத்திற்கு கிடையாது. நீங்க நாமத்தை சொன்ன உடனே நீங்க சுத்தமாயிருந்தீங்க. ஓம் நமச்சிவாயன்னு சொன்ன உடனே, இப்ப சப்போஸ் நான் தீட்டா இருந்தேன்னா ஓம் நமச்சிவாயன்னு சொன்ன உடனே அந்த தீட்டு விலகிடுது. ஏன்னா நமச்சிவாய மந்திரத்துக்கிட்ட தீட்டு வராது. இது தெரியாம திருவாரூர் கோயில்ல வந்து பங்குனி உத்தர பெருவிழாவில் கலந்து கொண்டு போன மனுஷன் சொல்றாரு, தீட்டு பட்டுடுச்சு அப்படிங்களா, நான் வெந்நீர் போடுறேன், நீங்க வாசல்லையே உட்காருங்கன்னு இந்த அம்மா சொல்லிட்டு உள்ள போய் வெந்நீர் போடுறாங்க. பழைய காலம், கறி அடுப்பு, புகை, நெருப்பு எல்லாம் பத்தி வெந்நீர் போட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுது. நம்ம ஐயா நமிநந்தி அடிகள் உட்கார்ந்த மாதிரி கழுத்து கட்டையில அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. கனவு வருது. திருவாரூரில் இருக்கின்றவர்கள் அத்துணை பேரும் சிவகணங்கள். சேக்கிழார் பதிவு செஞ்சாரு, நான் முதல்லயே சொன்னேன். திருக்கையிலே வீற்றிருந்த சிவபெருமான் திருக்கணத்தார் பெருக்கிய சீர் திருவாரூர் பிறந்தார்கள் ஆதலினால் அவர் பெருமை ஒருவாயால் உரைத்தல் அரிது. சேக்கிழாருடைய வார்த்தை பதிவு பண்ணியிருக்கிறோம். கனவுல சொல்றாரு நமிநந்தி அடிகளுக்கு, திருவாரூரில் பிறந்தவர்கள் எல்லாம் எம்முடைய அடியார் பெருமக்கள், எம் கணத்தவர், சிவகணத்தவர், அவர்களுக்கு தீட்டே கிடையாது. ஞான மறையோய் பெரிய புராணத்துல 1892வது பாடல், 1892, 1892வது பாடல். வேணா எடுத்து பார்த்துக்கலாம். ஞான மறையோய் ஆரூரில் பிறந்தார் எல்லாம் நற்கணங்கள். நம் கணங்கள் கூட சொல்லல, நற்கணங்கள் எல்லாம் நல்ல பூதம், நல்ல பேய், நல்ல சிவகணம். அதனால திருவாரூரில் பிறந்தவர்கள் முக்தி அடைவது நிச்சயம். அதை நினைச்சவங்களும் முக்தி அடைஞ்சிருவாங்க. இதை நினைச்சா இத்தனை பேரை நினைக்கிறோம் அடியார் பெருமக்களை, நாம முக்தி தானே அடைவோம்.
தங்க தேர்ல ஏறுற அம்பாளை பார்த்த உடனே மனசு தங்கமாயிடுச்சு, நாமும் தங்கமாகிறோம். அதுபோல அடியார் பெருமக்களை சிந்திக்க சிந்திக்க நாமும் ஒரு வகையில் அடியார்கள் ஆகிவிடுவோம் என்பதை சொல்லி, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே சஷ்டி உற்சவம் இருக்கு, அதனால சொற்பொழிவு கிடையாது. திங்கட்கிழமை பேச்சு இருக்குது. பன்னிரு கையன் சஷ்டி விழாவில் பேசுறேன், பன்னிரு கையன் அப்படிங்கிற தலைப்புல. பிரதோஷத்தின் போது பேச்சு உண்டு. செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அன்னைக்கு நாம சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் திரு அரையணி நல்லூர் அப்படின்னு, அரகண்ட நல்லூர்னு சொல்ற தலம் விழுப்புரம் பக்கத்துல இருக்கு. ஏதாவது விருப்பம் இருந்தால், ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் இந்த தலம் விழுப்புரம் திருக்கோவிலூர்லேருந்து 1 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய தலம் அரகண்ட நல்லூர்னு பேரு. அரையணிநாத சுவாமி. அங்க ஞானசம்பந்தர் அங்கிருந்து திருவண்ணாமலையே கைகூப்பி இருக்கிறாரு. ஞானசம்பந்தருடைய பாதம் அங்க இருக்குது. அங்க ஏறி அந்த பாதத்துக்கிட்ட நின்னா திருவண்ணாமலை நல்லா தெரியுதான், காட்சி இன்னைக்கும் தெரியுதான். நான் சொன்னேன், இவ்வளோ கட்டடம்லாம் எழுப்பினதுக்கு அப்புறமும் தெரியுதானே, தெரியுதுன்றாங்க. அதனால அங்க இருக்கிற சுவாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி, நிரம்ப பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடிய சுவாமி. கேட்ட வரத்தை உடனே கொடுத்துருவாராம். அரைனா பாறையாம், அணினா அழகா, பாறையின் மீது அழகாக வீற்றிருக்கக்கூடிய இறைவன் அரையணி நாதேஸ்வரர், அரையணி நல்லூர். இன்றைக்கு அரகண்ட நல்லூர்னு வழங்கப்படுகின்ற விழுப்புரம் பக்கத்துல திருக்கோவிலூர் தலம். அங்கிருந்து 1 கிலோமீட்டர்ல அரகண்ட நல்லூர்ங்கிற தலம் இருக்குது. தரிசனம் பண்றவங்க பண்ணிட்டு கூட வந்து செவ்வாய்க்கிழமை சொற்பொழிவுல கலந்துக்கலாம். சார் புதன்கிழமை தீபாவளி சார், வர முடியுமோ தெரியாது, வீட்டில் எல்லாம் பலகாரம்லாம் பண்ணணும், எல்லாம் பண்ணலாம், வேண்டிய வரங்களை பெற்றுக்கொண்டு சென்று செய்யலாம். நிறைய பேர் கேட்கறது என்ன தெரியுங்களா, சார் ஏன் சார் கூட்டமே வரமாட்டேங்குதுன்னாங்க. நீங்க தான் 4 பேர்ட்ட சொல்லணும், நீங்க தான் 4 பேர்ட்ட சொல்லணும், நீங்கள் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் நல்லவற்றை சொன்னால் நல்லவற்றை கேட்பதற்கு 4 பேர் தயாராகத்தான் இருப்பார்கள் என்பதை சொல்லி, கூட்டம் வரல கூட்டம் வரலன்னு புலம்பாதீங்க. நாம வந்துட்டோம்ல, சுவாமி நமக்கு அருள் செய்வாருன்னு நாம போயிடுவோம், அவ்வளவுதான். இது எல்லாரும் அருள் பெறுங்க, எல்லாரும் கூவி வித்தா யாரும் வாங்க மாட்டாங்க. தவறான பொருட்களை தான் கூவி கூவி விற்கணும். நல்ல பொருளை யாரும் சொல்லாம நம்ம நைஸா வாங்கிட்டு போயிடுவோம். இறைவன் அருள் கொட்டி கிடக்கின்ற இடத்தில் அள்ளி செல்லுவோம் என்பதை சொல்லி, செவ்வாய்க்கிழமை என்று வழிபட்டால் பஞ்சம் நீங்கும், வறுமை நீங்கும், வளமை கூடும். முன்னாலேயே தீபாவளி நல்வாழ்த்துக்கள், ஏன்னா வராதவங்களுக்கு முன்னாலேயே சொல்லிடுறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் இல்லமும் உள்ளமும் என்றென்றும் மகிழ்வாலும் உவப்பாலும் நிரம்பி இருக்க Thiruvarur Pirandaar அத்துணை அடியார்களையும் வேண்டி, நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலமுண்டு பலனும் உண்டு, நிதியுண்டு துதியுண்டு மதியுண்டு கதிகொண்டு நெறியுண்டு நிலையும் உண்டு, ஊருண்டு பேருண்டு உடையுண்டு உடையுண்டு உண்டு உண்டு மகிழவே உணவுண்டு சார்ந்தவரும் உணவுண்டு வளமும் உண்டு, தேருண்டு கரையுண்டு பறையுண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு எனச் சொல்லி வாய்ப்பினுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.